கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோசுவா 22ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். அவர்கள் மேல் யுத்தத்திற்கு புறப்படுவோம் என்கிற பேச்சை விட்டு இஸ்ரவேல் புத்திரர் தேவனை துதித்தார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்லவிருக்கிற காரியம் என்ன தெரியுமா? நான் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், எப்படியாவது முயற்சி செய்து அந்த காரியத்தை பிடித்து விட வேண்டும், அவர்கள் என்னை இப்படியாய் குற்றம் சாட்டி விட்டார்கள், என் பக்கம் தவறு இல்லை என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று நீ அநேகமாய் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறாய். அதற்காக அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவர் சொல்லுகிறது என்ன தெரியுமா? என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ உன் சார்பில் யுத்தம் செய்ய வேண்டும் என்று பேசிக் கொண்டிருக்கிறாயே, முயற்சி செய்து கொண்டிருக்கிறாயே, அதை சற்று நிறுத்திவிட்டு என்னை ஸ்தோத்தரிக்க ஆரம்பி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, அன்றைக்கு இஸ்ரவேல் புத்திரர்கள் கானானை சுதந்தரிப்பதற்காக கானானுக்குள் பிரவேசித்தார்கள். ரூபன் புத்திரரும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாருக்கும் யோர்தானுக்கு முன்பே அவர்களுக்கான சுதந்திரம் அங்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் கானான் தேசத்திற்குள் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு திரும்பி போகும்போது யோர்தானுக்கு ஓரத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார்கள். அதை கேட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் பயப்படுகிறார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு யோர்தானுக்கு அந்த புறத்தில் அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கிறோமே, அவர்கள் இந்த புறத்தில், அதாவது நம்முடைய பட்டணங்களை பிடிக்க பார்க்கிறார்களோ என்ற ஒரு பயம் அவர்களுக்கு வருகிறது. அப்படி அவர்கள் பயப்படும் போது அவர்கள் எடுக்கிற முடிவுதான், நாம் போய் அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவோம், இல்லை என்றால் இந்த கானான் தேசத்திலும் அவர்கள் பங்கு கேட்டு விடுவார்கள் என்ற ஒரு பயம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் யோசுவா சில காரியங்களை தெளிவுபடுத்துகிறான். அதன் மூலம் இஸ்ரவேல் ஜனங்கள் சொல்லுகிற காரியம்தான் இது. நாம் யுத்தத்திற்கு போகலாம் என்று முடிவு செய்திருந்தோமே, அது வேண்டாம், ஏனென்றால் ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க ஆரம்பித்தார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்களை நோக்கத்திற்காகத்தான் அந்த இடத்தில் வைத்திருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருக்கிற இடம் ஏதோ ஒரு நோக்கத்திற்காகத்தான். நீங்கள் எதற்காக அழைக்கப்பட்டீர்களோ அதை நோக்கி ஓடுங்கள். ஏனென்றால் அநேக நேரத்தில் பிசாசு செய்கிற தந்திரமான காரியம் என்ன தெரியுமா? நமக்கு முன்பாக இருக்கும் நம் சத்ருவோடு போராடாதபடிக்கு நமக்கு நெருங்கினவர்களை, நாம் நேசித்தவர்களோடு சில சின்ன பிரச்சனைகளின் மூலம் அவர்களுக்கு விரோதமாக சில காரியங்களை செய்ய வைத்து விடுவான். தேவ ஜனமே, ஜாக்கிரதையாயிருங்கள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தம் செய்ய வேண்டியவர்கள் கானானியர் தான். ஆனால் இவர்கள் ஒரு பலிபீடத்தை கட்டினார்கள் என்பதற்காக ரூபன் புத்திரரோடும் மனாசேயின் பாதி கோத்திரத்தாரோடும் சண்டையிட யுத்தம் பண்ண அவர்கள் பேச்சை பேசுகிறார்கள். அப்படி பேசும் போதே ஆண்டவர் தடுத்து நிறுத்தினார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் சில பேச்சை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? நான் அதை செய்ய வேண்டும், எப்படியாவது நான் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று. எல்லாம் நல்லதுதான். ஆனால் நீங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பீர்கள் என்றால் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாம் அவர் செய்து முடிப்பார். நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் திட்டம் போட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வேலையெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அவரை ஸ்தோத்திரியுங்கள். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.